எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, இந்த பதிவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7 2025 மற்றும் 8 செப்டம்பர் இந்த இரண்டு நாட்களும் நள்ளிரவு தழுவிய ஒரு சந்திர கிரகணம். இது 500 ஆண்டுகள் கழித்து மிக மிக சக்தி வாய்ந்ததாக அமைகிறது. சரி, மாத பலன் வார பலன்களுக்கு நடுவில் சந்திர கிரகணத்திற்கென்று ஒரு தனி பலன் தேவையா என்றால் நிச்சயம். ஏனென்றால் உங்களுக்கு எளிதிலே புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், சந்திரன் நிகழ்த்தக்கூடிய செவ்வாயும் கூட சில சமயத்திலே கிரகணத்தை பற்றி சொன்னாலும் கூட இந்த செவ்வாயும் கூட அது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்தும். பூமியில ஏற்படுத்தக்கூடிய நீர் சார்ந்த, நிலம் சார்ந்த நிலநடுக்கம் அல்லது பேரலைகள், ஆழி பேரலைகள் எல்லாம் ஒரு நொடியில்தான் ஏற்படும். அந்த ஒரு நொடி பயன் என்பது சீர் செய்வதற்கு பல காலம் பிடிக்கும். நாம் சுனாமியை பார்த்திருக்கின்றோம். ஆகையினால் ஆழி பேரலைகள் தான் மாற்றி அமைக்கிறது. அதனைத்தான் ஆங்கிலத்திலும் ஆர்மகெடான் என்று சொல்வார்கள், அதாவது பேரழிவு என்று சொல்வார்கள். ஆனால் பொறுமை கையாண்டீர்கள் என்றால், ஒரு விஷயம் பிரச்சனை இருக்கும் என்று தெரிந்தால் அதை நாம் பெரும்பாலும் அவாய்ட் செய்வோம், தொடமாட்டோம். இந்த சந்திர கிரகணமானது கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரமானது ஒரு நிகழ்வு. இது வானியல் பிரபஞ்சத்தின் விதிகளின் அடிப்படையில இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தின் அற்புதம். சந்திரன் வெண்மையாக தோன்றக்கூடியவன் செம்மையாக தோன்றுவது என்பதும் நாம் இங்கிருந்து காணக்கூடிய நிலையில ஒரு ஆங்கில அறிவியல் நிபுணர் ராலி ஸ்கேட்டரிங் என்று சொல்வார்கள், ஒளி சிதறல். ஒளி சிதறலின் அடிப்படையில நீல நிறமானது வானத்திலே அதிகம் சிதறடிக்கப்படக்கூடிய காரணத்தினால் வானமும் கடல் நீரும் நாம் நீளமாக காண்கின்றோம். உண்மையில் அது நீளம் அல்ல. அதேபோல் இந்த சந்திரன் நீண்ட நெடுந்தொலைவிலே இருக்கும்போது செம்மை நிறமானது அதிகமாக சிதறடிக்கப்பட்டு அங்கு செம்மையாக தெரியக்கூடிய அமைப்பிலே இருக்கும். அதனால்தான் இதை ஆங்கிலத்திலே பிளட் மூன் என்று சொல்வார்கள். நான் இரத்த சந்திரன் என்று சொல்கின்றேன். சரி, இது சக்திகளை எப்படி அற்புதமாய் தரும் என்றால், சந்திரன் தான் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி ஆற்றலை தரக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இருப்பார். உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் செய்தீர்கள் என்றால், அதாவது அந்த ஒரு நொடி பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் சிக்கல் ஏற்படும். இந்த செப்டம்பர் 7, 8 ஆகிய நாட்களினுடைய நல் இரவை தழுவி நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பம் மற்றும் சிம்ம ராசி இந்த லைன் இந்த அச்சில நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்கிறது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட ஒரு கிரகணம் கும்பராசியிலே சந்திரன், ராகு மற்றும் சனி பகவான் மீனத்தில் தான் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட அந்த பலனை நீங்கள் கும்பத்திலே பார்க்க முடியும் வாக்கியத்தின்படி பார்க்கும்போது. இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது எப்போது என்றால் வரலாற்றில் 500 ஆண்டுகளுக்கு முன்பு 1524ஆம் ஆண்டில் தான் நிகழ்ந்தது. சரி, அதனால் எப்படி மிக சக்தி வாய்ந்தது என்று பார்ப்போம். வரலாற்று சுவடுகள் எடுத்து பார்க்கும்போது இந்தியா பேரரசில தனித்தனியாக பல மன்னர்கள், பல குறுநில மன்னர்கள், 2 தெருவிற்கு ஒரு குறுநில மன்னர் என்று கூட இருந்திருக்கிறார்கள். ஆகினால பல்லாயிரக்கணக்கான மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததை முகலாய சாம்ராஜ்யத்திற்கான அந்த விரிவாக்கத்தை துவக்க இந்த கிரகண சம்பவங்கள் எல்லாம் 1524 இந்த காலகட்டத்தில் நிகழ்ந்ததுதான். அது மட்டுமல்ல, அந்த 1524 கும்ப ராசியில் பல கிரகங்கள் இங்கு ஒன்றிணைந்தது, மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தியது. ஒரு சாம்ராஜ்யத்தையே இந்திய துணைக்கண்டமே முகலாய சாம்ராஜ்யத்திற்குள் சென்றது. ஆகையினால் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய முயற்சியின் மூலமாக வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை இந்த கிரகணம் தரும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நேரத்திற்கு இந்த கிரகணத்தில் பீடித்திருக்கக்கூடிய நேரத்தில் உணர்வு பூர்வமாக எதையும் செய்து விடாமல் இருப்பது, உணர்ச்சி பொங்க எதையும் செய்து விடாமல் இருப்பது சிறப்பு. இந்த கிரகணமானது நிகழக்கூடியது பெரும்பாலுமான லக்னம் என்று பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசி மனையிலே அமைகிறது. ரிஷபராசி மனை உங்களுக்கு எந்த பாவகத்திலே அமைந்திருக்கிறதோ அதிலே பெரும் நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த கிரகணம் நிகழ்ந்து மீனராசி என்பர்களே, இதை தொடர்ந்த ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்துல உங்களால் இயன்ற தானத்தை தேவையானவர்களுக்கு செய்வது, குறிப்பாக வெண்ணிற ஆடைகள், வேஷ்டி, ஷர்ட் போன்றவற்றை தேவையானவர்களுக்கு அன்பளிப்பாக தருவது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இந்த கிரகணமானது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பேச்சு திறமை இவற்றிலே ஒரு மாற்றம், இனிமையாக பேச வேண்டும், முயற்சியை தொடர் முயற்சிகளாக எடுக்க வேண்டும், இதை செய்தால் இது வருமோ வராதோ என்ற பயத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்றெல்லாம் இந்த கிரகணம் உங்களை உந்தும். அது மட்டுமல்ல, உங்களோடு வயதிலே இளையவர்களோடு நல்ல மதிப்பை பெறுவதற்கு உண்மையாக உள்ளன்போடு பழகுவதற்கான நிலைமைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த கிரகணம் சொல்லும்.
அது மட்டுமல்லாமல் இந்த கிரகண சூழ்நிலையிலே சூரியன் ஏற்படுத்தக்கூடிய ஹர்ஷ யோகத்தின் மூலமாக சந்தோஷத்தையும் தரும். இவையெல்லாம் எப்போது என்றால், உணர்ச்சி வசப்பட்டு எந்த தவறும் செய்யாமல் தேவையில்லாமல் பொய் சொல்வது, குறிப்பாக நட்பு நெருங்கிய உறவுகளிடம், தாய் தந்தையர், அண்ணன் அக்காள் தங்கைகளிடம் தேவையே இல்லாமல் ஏதோ ஒரு பகைமை பாராட்டுவதோ அல்லது தேவையே இல்லாமல் ஏதேனும் ஒரு பொய் பேசுவதோ இவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த கிரகண சூழ்நிலையிலே சற்று கூடுதல் அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய, இதுவரை உங்களுக்கு நன்மை தராத எந்த வேலைகளாக இருந்தாலும் அந்த வேலைகளிலிருந்து நீங்கள் நிச்சயமாக வெளியேற வேண்டும் என்று இந்த கிரகணம் சொல்கிறது. மீனராசி என்பவர்களே, உங்களுடைய 5ஆம் வீட்டின் அதிபதியானவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போது ராகுவோடு இணைவு, ராகு 12ஆம் வீட்டில் தான் இருக்கிறார். இந்த கிரகண நிலையிலே இந்த சந்திரனும் அங்கு சேர்வது என்பது கர்ம வினை பயனின் தாக்கத்தை தரும். தேவையில்லாத ஒரு செலவுகள் எழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த சமயத்துல ஆடம்பர செலவுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்ற அந்த உறுதிமொழியோடு செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். எதிர்பாலினத்தவரிடம் உங்கள் வயது எதுவாக இருந்தாலும் சற்று கண்ணியத்தோடு இருப்பது வெற்றியை தரும். இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்படக்கூடாது என்று அதனால்தான் பொதுவிலே சொன்னேன். இந்த சந்திரன் பொறுத்தவரை உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டு ஒரு ஆற்றலை, பணத்தை, நேரத்தை செலவழிக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து உங்களை வெளியேற்றும், அதற்கான வழிகளை தரும். அதிலே நீங்கள் வெற்றிக்கான வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதேனும் உண்மைகள் நீங்கள் மறைத்திருந்தீர்கள் என்றால் அது வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர், நெருங்கிய உறவுகள் பல முறை உங்களை ஏதேனும் ஒன்று சொல்லி உங்களை நெறிப்படுத்தி இருக்கலாம். இதை செய், இதை செய்யாதே என்று. அதை கேட்காமல் அனாவசியமாக விட்டிருந்தீர்கள் என்றால் அதிலே நல்லது இருக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்கள் என்றால் அந்த எச்சரிக்கைகளை ஏற்று அதை செயல்படுத்த துவங்குங்கள். பரிசீலித்து நல்ல விஷயங்களை செயல்படுத்துவது வெற்றியை தரும். எந்த ஒரு விஷயத்திலும் கவனச்சிதறல்கள், நல்ல விஷயத்திலே உங்களுடைய நாட்டம் இருக்க வேண்டுமே தவிர அதை விடுத்து கவனச்சிதறல்கள் எங்கேனும் இருந்தால் அந்த கவனச்சிதறல்களிலிருந்து வெளியேற வேண்டும். ஒரு விஷயத்திலே உங்களுடைய நோக்கத்தை நேர்மறையாக செயல்படுத்தி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றாலும் நல்ல விஷயம் என நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்கள் என்றால் அதிலே அது நடக்கும், நல்லபடியாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு செயல்படுத்துவதற்கான ஆற்றலை தரும். பொய் பேசும் பழக்கம் இருந்தால் அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஏதேனும் ஒரு சூழ்ச்சியை ராஜதந்திரத்தின் மூலமாக பொய்யில வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணம் இருந்தால் அதிலிருந்து மாற்றம் பெற்று நல்ல நிலைக்கு மாற இந்த கிரகண நிலை உங்களை ஊக்கப்படுத்தும். ஏனென்றால் ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கும் போது, 12ஆம் இடத்துல ராகு இருக்கும் போது, 12ஆம் இடத்திலேயே ராகுவும் சனியும் செயல்படுவது போன்ற அந்த விரய சனியினுடைய பாதிப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பாகினால் தேவையில்லாத விஷயங்களிலே பணத்தையோ மனதையோ ஆற்றலையோ செயல்படுத்தாமல் இந்த கிரகண சூழ்நிலையினுடைய ஆற்றலை பயன்படுத்தி தேவையில்லாத விஷயங்களிலிருந்து வெளிவந்து நல்லதை ஏற்று அதற்கான மாற்றத்தை ஏற்று செயல்படும் போது வெற்றி என்பதற்கும் உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்வது என்ற நிலையிலிருந்து நீங்கள் மாறி இந்த கிரகண சூழ்நிலையில ஒரு நஷ்டம் ஒரு செலவு என்றாலும் சுப விரயம் சுப நஷ்டமாக, அந்த நஷ்டம் என்றால் காசு கையில் இருப்பது குறைவது, அது தேவையில்லாதது மீண்டும் வராத பொருளாக மாறாமல் நல்ல விஷயங்களுக்கு உங்களுடைய பணம், பொருள், ஆற்றல் இவற்றை செலவழிக்க வேண்டும் என்று நீங்கள் கங்கணம் உறுதி எடுத்துக் கொள்வீர்கள் என்றால் இது அற்புத கிரகணமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.